கூட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து நம்ம கூட்டுப்பண்ணையில் புஞ்சை கட்டமைப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட இடம். வரப்பு உயர்த்தினதில் மாற்றம் இல்லை. வரப்பு உயர்த்தி நஞ்சை நிலங்கிற பேரில் இதை இருந்த நிலத்தை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், வெப்பாத்தி குழி எடுத்து இதை புஞ்சையாக மாற்றணும் அப்படிங்கிற முயற்சியில் இதை செஞ்சுருக்கிறோம். வெப்பாத்தி குழியை வந்து மனிதர்களால் எடுக்க முடியாது, பெரும் செலவாகும்னு ஜேசிபி வச்சு எடுத்தோம். இப்போ இடையில பெய்த மழையில் இந்த வெப்பாத்தி குழியெல்லாம் தண்ணி நிற்க ஆரம்பிச்சிட்டு, சரிங்களா? அப்போ வெப்பாத்தி குழி என்ன ஆகும், நீர் வெப்பம் வந்து இடையில இந்த பகுதியிலெல்லாம் குழி இல்லாத பகுதியில் வெப்பம் வெளியில் போனாலும் அங்கே நீர் இறங்கிட்டு இருக்கும் இல்லைங்களா? குழி வழியாக நீர் இறங்கிட்டு இருக்கும். பாக்கி இடத்துலலாம் வெப்பமாக தான் இருக்குது, தரை காஞ்சிருக்குது. இந்த நீர் இறங்குனதுலேயும் சில குழிகளில் பார்த்தீங்கன்னா இந்த குழி சுத்தம் பண்ண குழியா? இந்த குழி சுத்தம் பண்ணிட்டீங்களோ? ஆனால் இதில் தண்ணி இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. அந்த குழியில் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா இருந்தது இப்போ காட்டின குழியில் இல்லைங்களா? இப்போ இதில் பாருங்கள், இது வந்து ஜேசிபியே எடுத்தது தான். சில குழிகளில் வந்து நீர் வந்து உறிஞ்சிட்டுனா எவ்வளோ அடி, 3 அடிக்கும் கீழே. இதில் பாருங்கள், கிட்டத்தட்ட 2 அடி 2.5 அடிக்கு தண்ணி நிற்கிது. 3 அடி ஆழத்துக்கு மேலே குழி எடுத்தது. இதில் வந்து 2 அடி 2.5 அடிக்கு மேலே தண்ணி நிற்கிது. ஒரு அரை அடி தான் இதில் இருக்குது. சில குழிகள் வந்து நீரை உறிஞ்சிருக்குது இயற்கையாகவே. நல்ல ஒரு நல்ல வெடிப்பு, பாலம் பாலமாக வெடிப்பு வெடிச்சிருக்கு பூமி. பார்த்தீங்கன்னா பொளந்து ஆழமான வெடிப்புகள் இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். நஞ்சை நிலம் ஓட்டினதெல்லாம் இவ்வளோ வெடிப்புகள் இல்லை. இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். எவ்வளோ ஆழமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ இருட்டாக எவ்வளோ ஆழம் இருக்குது பாருங்கள் இந்த ஆழம். இதில் வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா சில குழியில் வந்து உள்ளே இறங்கியிருக்கு, சில குழியில் 1 அடி 1.5 அடி, சில குழியில் அரை அடி தான் இருக்குது, 2.5 அடி 3 அடி கூட தண்ணி நிற்கிது. சரிங்களா? இதில் இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த வெப்பாத்தி குழியை இன்னும் கொஞ்ச நாளைக்கு கூட சரி பண்ணி விட்டால் வேகமாக வெப்பம் வெளியேறும் அப்படிங்கிற அடிப்பில் இந்த நீரை எல்லாம் கரையேற்றுறோம். நீரை கொஞ்சம் மொண்டு ஊற்றிட்டு இந்த குழியை அடிப்பக்கம் சதுரமாக சரி பண்ணி வச்சோம்னா ரொம்ப வேகமாக மீண்டும் குழியோட நீர் உறிஞ்சும் திறன் அதிகரிக்கும். அதாவது பூமியை அந்த 3 அடி ஆழத்துக்கு காயும். அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதோடைய கிட்டத்தட்ட இடுப்பு உயரத்துக்கு ஜேசிபியால் குழி எடுத்து ஆழப்படுத்தியிருக்கிறோம். இந்த குழியிலேருந்து தண்ணியை வந்து வெளியேற்றிட்டு இருக்காங்க. பாருங்க, இங்கே தண்ணியை மொண்டு ஊற்றிட்டு இந்த குழியை காய வச்சுட்டு கொஞ்சம் உலர்ந்ததும் நாளைக்கு கிடப்பாறையை வச்சு 4 பக்கமும் செங்குத்தாக எடுத்து சரி பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? 4 பக்கமும் செங்குத்தாக இதை சரி பண்ணி விட்ருவாங்க. இப்போவும் கையாலேயே அந்த ஓரத்தில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துடுறாங்க. இது 2 ஆளுக்கான செலவு கொஞ்சம் அதிகப்படியாக தெரிஞ்சாலுமே கூட இந்த வேலை வந்து மிக உயர்வான வேலை. ஏன்னா இன்னும் ஒரு மாதத்துக்கு பல டன்னு நீரை வந்து வேகமாக இது உறிஞ்சறதுக்கான வேலை இது.
வேலையை வந்து இந்த குழி செய்யும். வெப்பாத்தி குழிங்கிறது இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். வெப்பாத்தி குழியினுடைய நோக்கம் மண்ணை வளப்படுத்துவது. வெறும் வெப்பத்தை கடத்துறது மட்டும் இல்லை, மிக உயர்ந்த முறையில் புஞ்சை நிலங்களை வளப்படுத்துறதுக்கான அடிப்படை கட்டமைப்புடையது வெப்பாத்தி குழி. அது வெப்பத்தை மட்டும் கடத்தும், நீரை மட்டும் உள்ளே வாங்கும் அப்படிங்கிற ஒரு புரிதலிருந்து இன்னும் கொஞ்சம் மேம்பட்ட புரிதலாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, புஞ்சை நிலத்துக்கு கீழே நுண்ணுயிர்களை கட்டமைப்பதோ, அந்த மண்ணை மிக உயர்வான முறையில் காய வச்சு நிறைய நுண்சத்துக்களை உற்பத்தி செய்வதோ வெப்பாத்தி குழியின் பங்கு. சரியா? உயிர் சூழலை உருவாக்குவது. அதனால் உயிர்களுக்கு வேண்டிய எல்லா விதமான சத்து பொருட்களும் இல்லாமல் ஒரு தாவரம் வந்து செழிப்பாக வளர முடியாது இல்லையா? வெப்பாத்தி குழி எடுக்கிறது மூலமாக புஞ்சை நிலத்தில் தென்னையோ மற்ற மற்ற பயிர்களோ செழிப்பாக வளருதுன்னா அதுக்கு வேண்டிய சத்துக்களை உள்ளடக்கியது. எப்படி மழை நீர் வந்து மழை பொழிஞ்சால் அருகம்புல்லும் செழிப்பாக வளருது, ஆலமரமும் செழிப்பாக வளருது, சீமை கருவேலும் செழிப்பாக வளருது. அப்படின்னா எல்லாத்துக்கும் வேண்டிய ஒவ்வொன்றுக்கும் வேண்டிய நுண்ணூட்டம் பேரூட்டம்லாம் தனித்தனியாக பார்த்து போடுறதில்ல. நம்ம தான் தக்காளி செடிக்கு என்ன போடணும், நெல்லுக்கு என்ன போடணும், பயிர் வகை பயிர்களுக்கு என்ன போடணும், என்ன அடிக்கணும்னு படித்து பார்த்துட்டு நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஆனால் மழை பொழிஞ்சால் எல்லா தாவரங்களுமே செழிப்பாக வளருது, ஒரு தாய்ப்பால் போல். சரியா? அது எல்லா சத்துக்களையும் உள்ளடக்கியது. அதுபோல் வெப்பாத்தி குழி என்பது புஞ்சை நிலத்தை மிக உயர்வான முறையில் கட்டமைப்பதற்கான வளப்படுத்துவதற்கான கட்டமைப்புகளை உடையது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். சரியா? இந்த கூட்டுப்பண்ணையில் இந்த வெப்பாத்தி குழியை சீரமைக்கிற வேலை இந்த 5 ஏக்கரில் மட்டுமே நடக்குது. ஏற்கனவே ரெண்டு மூணு ஏக்கர் பண்ணியாச்சு. ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் தான் இருக்குது. அதையும் இப்போ பண்ணிடுவாங்க. சரியா? இன்றைக்கி நாளைக்குள்ளே இந்த வேலையும் முடிஞ்சிடும். மீண்டும் வெப்பாத்தி குழி இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு செயல்படும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வெப்பாத்தி குழியை மூடுவோம். சரியா? தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.